இரண்டு. திருநீலகண்ட நாயனார் பாகம் இரண்டு. முகத்தில் வசீகரம், முற்றும் துறந்த துறவியின் சரீரம். வீதியில் போவோர் வருவோர்களின் கரங்கள் தங்களை அறியாமல் கூப்பி வணங்கின இவரை பார்த்து. அடியாரின் பார்வையிலேயே ஆசிகள் பறந்தன. சிலர் சாஷ்டாங்கமாக கீழே விழுந்து சிவனடியாரின் பாதங்களை நோக்கி நமஸ்கரித்தார்கள். சற்று நேரத்தில் நீலகண்டரின் இல்லத்தின் முன்பாக சிவனடியாரின் திருப்பாதங்கள் நிலை கொண்டு நின்றன. ஐயன்மீர்! சிவனடியாரின் குரல் ஒலி கேட்டு நீலகண்டரும் அவரது பத்தினியும் வெளியில் வந்தார்கள். அவர்கள் இருவரும் சிவனடியாரது பாத கமலங்களை நோக்கி சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்கரித்தார்கள். சிவனடியாரின் முகத்தில் ஒரு புன்னகை வெளிப்பட்டது. அடியார்களே, யாது காரணம் கருதி எம்மை நாடினீர்கள்? நாங்கள் தங்களுக்கு என்ன சேவகம் செய்ய வேண்டும் கேளுங்கள் சுவாமிகளே என்று கூறி கை கட்டி வாய்ப்பொத்தி நின்றார்கள். எதற்காக இப்படி ஒரு பயபக்தி ஏற்பட்டது என்பது அவர்களுக்கும் புரியவில்லை. நான் உங்களிடம் ஒரு உபகாரம் கேட்டு வந்துள்ளேன் <laughs> என்று புன்னகை மாறாமல் வார்த்தைகள் வெளிப்பட்டன சிவனடியாரிடமிருந்து.
உபகாரமா?
உபகாரமா?
எங்களிடமா?
எங்களிடமா? அது எங்கள் பாக்கியம் சுவாமி என்றாள் தர்மபத்தினி.
அது எங்கள் பாக்கியம் சுவாமி
நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுங்கள் சுவாமி என்றார் நீலகண்டர். இதோ இந்த திருவோடு இருக்கிறதே, இது சாதாரண திருவோடு அல்ல. எத்தனை பொன்னும் மணியும் பவளமும் கொட்டி கொடுத்தாலும் இதற்கு இணையாகாது.
அப்படியா சுவாமி?
என்று ஆச்சரியப்பட்டாள் தர்மபத்தினி. உம், தங்கம் வைரம் வைடூரியங்கள் எதுவும் இதற்கு சமமாகாது. என்ன நான் சொல்வது புரிகிறதா? புரிகிறது சாமி. ஆனால் இதை தாங்கள் எங்களிடம் கூறும் காரணம் எங்களுக்கு விளங்கவில்லை என்றார் திருநீலகண்டர். சொல்கிறேன் சொல்கிறேன். இந்த ஈடு இணையில்லாத திருவோட்டை இப்போது உங்களிடம் கொடுத்துவிடப் போகிறேன்
எங்களிடமா? எங்களுக்கு எதற்கு சுவாமி இந்த திருவோடு? நாங்கள் சாதாரணமானவர்கள்
என்றாள் தர்மபத்தினி. இது உங்களுக்கே என்று யார் சொன்னது தாயே? நான் சிறிது காலம் தேசாந்திரம் செல்ல வேண்டும். அதுவரையில் இந்த ஈடு இணையற்ற திருவோடை உங்களிடம் அடைக்கலமாக விட்டுச் செல்கிறேன். நான் திரும்பி வரும் வரையில் அதை பத்திரமாக வைத்திருந்து நான் திரும்பி வந்து கேட்கும் போது என்னிடம் திருப்பிக் கொடுக்க வேண்டும். இந்த உபகாரத்தை தான் நான் உங்களிடம் கேட்க வந்தேன் என்று சிவனடியார் விளக்கம் கொடுத்தார். இவ்வளவுதானா சுவாமி? இது ஒரு பெரிய உபகாரமா? இதை பாதுகாத்து வைப்பது என்பது எங்களுக்கு கிடைத்த பாக்கியம் என்றார் நீலகண்டர். சிவனடியார் அர்த்தமுள்ள ஒரு புன்னகையை உதிர்த்து, "ஹம், உங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கட்டும் என்று கூறிவிட்டு திருவோட்டை அவர்களிடம் ஒப்படைத்துவிட்டு நடையை கட்டினார். சிறிது காலம் சென்றது. நீலகண்டருக்கும் அவரது மனைவிக்கும் ஏற்பட்ட இடைவெளி குறைந்த பாடில்லை. பிரம்மசரியத்தை இருவரும் கெட்டியாக பிடித்துக்கொண்டு மரக்கட்டைகளாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். கொள்கை படிப்பா இல்லை கோமாளித்தனமா என்று அவர்களுக்கே புரியவில்லை. சிறிது காலம் கழித்து திடீரென சிவனடியார் அவர்கள் இல்லத்திற்கு முன் காட்சியளித்தார். ஐயன் மீர்! சிவனடியாரின் குரல் கேட்டு நீலகண்டரும் அவரது பத்தினியும் ஓடி வந்து நின்றார்கள். அவரை கண்டதும் அவர்களுக்கு மகிழ்ச்சி பிரவாகம் கரைபுரண்டு ஓடியது. இருவரும் குவளையில் நன்னீர் கொண்டு வந்து அவருக்கு பாதபூஜை செய்தார்கள். சிவனடியாரும் அதை புன்னகையோடு ஏற்றுக்கொண்டார். "ம், நான் உங்களை காணத்தான் வந்துள்ளேன் என்றார். சொல்லுங்கள் சுவாமி, நாங்கள் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? எனக்கு செய்கின்ற அளவிற்கு இன்னும் யாரும் பிறக்கவில்லை <laughs> என்று சிரித்தவர், நான் அன்று ஒரு திருவோடை உங்களிடம் கொடுத்து பத்திரமாக பாதுகாத்து நான் திரும்பி வந்து கேட்கும்போது என்னிடம் தர வேண்டும் என்று உங்களிடம் கொடுத்துவிட்டு சென்றேன் அல்லவா?
ஆமாம் சுவாமி, கொடுத்தீர்கள்.
ஆமாம் சாமி, கொடுத்துவிட்டு சென்றீர்கள் என இருவரும் ஒரு சேர கூறினார்கள். அதை வாங்கிச் செல்லத்தான் இப்போது வந்திருக்கிறேன். அதை என்னிடம் திரும்ப கொடுத்து விட்டால் நான் நடையை கட்டி விடுவேன். நான் விரைவாக வேறு இடம் செல்ல வேண்டியுள்ளது. இதோ ஒரு வினாடி என்று சொல்லிக்கொண்டே உள்ளே ஓடினார்கள்.
இதோ கொண்டு வருகிறோம், சற்று பொறுங்கள்.
திருவோட்டை வைத்த இடத்தில் தேடினார்கள். ஆனால் அது அங்கு இல்லை. வீடு முழுவதும் தேடி பார்த்தார்கள். ஹம், எங்கே தேடியும் கிடைக்கவில்லையே.
ஆமாம், அதை நான் அன்று உங்களிடம்தானே கொடுத்தேன். அதை பத்திரமாக வெய்யுங்கள் என்று.
ஆமாம், நானும் அது பத்திரமாக இருக்க வேண்டுமானால் பரண் மீதுதான் வைக்க வேண்டும் என்று பரண் மீதுதான் வைத்தேன்
பின் பரண் மீது வைத்தது எங்கே போயிருக்கும்? மேலே ஏறி நன்றாக தேடி பாருங்கள்.
என்ற மனைவியிடம் எல்லா இடமும் பார்த்துவிட்டேன், எங்கும் கிடைக்கவில்லை.
ம், ஒருவேளை யாராவது வந்து களவாடி சென்றிருப்பார்களோ
என்று ஒரு சந்தேகத்தை கிளப்பினார் பத்தினி. நமது வீட்டில் யார் திருடுவார்கள்? திருடுமளவிற்கு இங்கே என்ன கொட்டி கிடக்கிறது? இந்த சம்பாஷணைக்கு இடையில் வெளியிலிருந்து ஐயா, நேரமாகிறது என்று சிவனடியாரின் குரல் கேட்டது. நீலகண்டருக்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியவில்லை. இதோ வருகிறோம் சுவாமி என்று பொதுவாக சொல்லி வைத்தார். திருவோடு கிடைப்பதாக தெரியவில்லை. என்ன செய்வதென்று அறியாமல் இருவரும் தலையை குனிந்து கொண்டு வெளியே வந்து சிவனடியார் முன் நின்றார்கள். ஹம், எங்கே என் திருவோடு என்று சிவனடியார் கேட்க இருவரும் பதில் சொல்லாமல் நின்றார்கள். எங்கே என் திருவோடு என்று சற்று பலத்த குரலில் கேட்டார் சிவனடியார். சுவாமி, அதை அதை காணவில்லை. தவறு நடந்துவிட்டது. என்ன, எனது திருவோடு காணவில்லையா? வீட்டில்தானே வைத்திருந்தீர்கள்?
ஆம் சுவாமி.
உங்கள் வீட்டில் இருந்தது எப்படி உங்களுக்கு தெரியாமல் காணாமல் போகும்? அதுதான் சுவாமி எங்களுக்கும் புரியவில்லை என்றார் நீலகண்டர். ஹம், எனக்கு புரிந்துவிட்டது. விலை மதிப்பற்றது அந்த திருவோடு என்று நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்லியிருந்தேன். அதனால் அதை எங்கோ மறைத்து வைத்துவிட்டு இப்போது இல்லை என்று கபட நாடகம் ஆடுகிறீர்கள். இப்போது நான் சொல்லுகிறேன், அதை நீங்கள் திருடி வைத்துக் கொண்டு என்னை ஏமாற்ற பார்க்கிறீர்கள். தெருவில் போகும் சந்நியாசிக்காக யார் வந்து வாதிடப் போகிறார்கள் என்று நினைத்து என் பொருளை களவாடி விட்டீர்கள். இல்லை சுவாமி, நாங்கள் களவாடவில்லை. சிவனடியார்களுக்கு தொண்டு செய்வதை தவிர நாங்கள் வேறென்றும் அறியோம். இது நான் வணங்கும் என் திருநீலகண்டர் மீது சத்தியம். ஆஹா, திருநீலகண்டனையும் அழைத்து அவனையும் பொய்யனாக்கி விட்டீர்களா? இல்லை சுவாமி, திருவோடு காணவில்லை என்பதுதான் உண்மை. இது சத்தியம், சத்தியம், சத்தியம் என்ற திருநீலகண்டரின் கண்களில் கண்ணீர் ததும்பியது. சுவாமி, தவறு எங்களுடையதென்றே ஏற்றுக்கொள்கிறோம். அது மண்போடுதானே, அதற்கு பதில் நான் பொன்போடு போன்று செய்து தருகிறேன். எங்களை மன்னித்து விடுங்கள். என்ன, என்னுடையது மண்போடா? அதற்கு பதில் நீ எனக்கு பொன்போடு போன்று செய்து தரப்போகிறாயா? திருவோடை களவாடியதுமல்லாமல் மண்போடு என்று ஏளனமும் செய்கிறாயா? ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்கும் சிவனடியார்கள் நாங்கள். நீ செய்து தரும் பொன் போன்ற ஓடு யாருக்கு வேண்டும்? சுவாமி, சினம் கொள்ள வேண்டாம். இனி எங்களுக்கு வேறு வழி தெரியவில்லை. எங்களுக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் நாங்கள் அதை ஏற்க தயாராகிவிட்டோம். சொல்லுங்கள், நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று. சரி, அப்படியானால் ஒன்று செய்யுங்கள் என்றார் சிவனடியார். அவரது கோபாவேசம் சற்று குறைந்தாற்போல் இருந்தது.
சொல்லுங்கள் சுவாமி, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்ற நீலகண்டரின் நாதம் சற்று இறங்கியது. நீங்கள் திருடவில்லை என்பது உண்மையானால் திருவோட்டை நான் திருடவில்லை என்று நீ உன் மகன் கரம் பற்றி பொற்சாமரை குளத்தில் மூழ்கி சத்தியம் செய்ய வேண்டும். மகனா? எங்களுக்கு மக்கட்பேறு கிட்டவில்லையே சுவாமி என்ற நீலகண்டரின் கண்களில் நீர் கசிந்தது. ஓ, உங்களுக்கு மகன் இல்லையோ? பரவாயில்லை, நீ உன் மனைவியின் கரம் பற்றி பொய்கையில் மூழ்கி உண்மையை நிரூபியுங்கள், அது போதும் என்றார். நீலகண்டருக்கு இது தர்ம சங்கடத்தை உருவாக்கியது. தனக்கும் தன் மனைவிக்கும் உள்ள பிணக்கையும் அதனால் எழுந்த சபதத்தையும் அவர் வெளியிட முடியாத நிலையில் இருந்தார். ஏனோ அவர் மனம் அதற்கு இடம் கொடுக்கவில்லை. தன் மனைவியின் கரம் பற்றி பொற்குளத்தில் மூழ்கி எழுவது என்பது நடவாத காரியம். தங்களுக்குள் அப்படி ஒரு சபதமும் சத்தியமும் உள்ளது. அதனால் அது அவரால் ஆகாத காரியம் என்று தீர்க்கமாக சொல்லிவிட்டார். சிவனடியார் சற்று நேரம் யோசித்தார். பின்பு, நீ உன் பிடிவாதத்தை விட மறுக்கிறாய். இனி உன்னுடன் பேசுவதில் பயனில்லை. நாம் இருவரும் வழக்காடு மன்றம் சென்று நம் வாதத்தை நீதிமன்றத்தில் வைப்போம். நீதிமன்றம் என்ன சொல்கிறதோ அதை ஏற்றுக்கொள்வோம். வாருங்கள், புறப்படுவோம் என்று புறப்பட்டார் சிவனடியார். அவரை தொடர்ந்து எல்லோரும் சென்றார்கள். அனைவரும் தில்லைவாழ் அந்தணர்களின் அவையை அடைந்தனர். வழக்கு மன்றத்தில் தன் தரப்பு வாதத்தை எடுத்து வைத்தார் சிவனடியார். தான் திருவோடை நீலகண்டரிடம் ஒப்படைத்ததையும் திரும்ப வந்து கேட்கும்போது அதை திருப்பித் தர ஏற்றுக்கொண்டதையும் தான் வந்து கேட்டபோது அது காணாமல் போய்விட்டது என்று அவர்கள் சொன்னதையும் கூறி அதனுடைய ஒப்புயர்வற்ற தன்மை கருதி அவர்கள் அதை திருடிவிட்டார்கள் என்ற பழியையும் சுமத்தி தன் வாதத்தை முடித்தார் சிவனடியார். தில்லைவாழ் அந்தணரின் தலைமை பீடத்தில் இருந்த ஒருவர், நீ என்ன கூறுகிறாய் நீலகண்டம் என்றார். ஐயா, அவர் என் மீது வீண் பழி சுமத்துகிறார். நான் அந்த திருவோடை திருடவில்லை, திருடவில்லை, திருடவில்லை. நீலகண்டரின் வார்த்தைகளில் அழுத்தமும் ஆவேசமும் தென்பட்டது. ஆ, அப்படியானால் நான் கேட்டபடி சத்தியம் செய்ய வேண்டியதுதானே, எதற்கு முடியாது என்று முரண்டு பிடிக்க வேண்டும் என்று மடக்கினார் சிவனடியார். அவர் கேட்பது நியாயம்தானே நீலகண்டரே. நீர் உம் மனைவியின் கையை பற்றி பொய்கையில் மூழ்கி சத்தியம் செய்ய வேண்டியதுதானே, இதுதானே நியாயம் தர்மம் என்றார் அவைத்தலைவர். செய்வது அறியாது பொறி கலங்கி போனார் நீலகண்டர். தனக்கும் தன் மனைவிக்கும் உள்ள பிணக்கை வெளியில் சொல்ல மனம் ஏற்றுக்கொள்ளவில்லை.
யாராவது தன் மனைவியின் கரத்தை தொடமாட்டேன் என்று அடம்பிடிப்பார்களா என்று தூபம் போட்டார் சிவனடியார். நீலகண்டரே, நீர் உம் மனைவியின் கரம் பற்றி பொய்கையில் இறங்கிதான் ஆக வேண்டும். இதுதான் இந்த மன்றத்தின் தீர்ப்பு என்று முடிவை சொன்னார் தலைமை அந்தணர். அப்படியானால் நான் ஒரு உபாயம் செய்து பொருந்திடும் வகையில் மூழ்கித் தருவேன் என்றார் நீலகண்டர். அவையோரும் அதற்கு சம்மதித்தனர். உடனே நீலகண்டர் தம் இல்லத்திற்கு சென்று தன் மனைவியாரை அழைத்து கொண்டு வந்தார். திருப்புளிச்சுரத்துக்கு அருகிலுள்ள பொற்றாமரை குளத்தில் மூழ்கி எழ வேண்டும் என முடிவானது. அனைவரும் திருக்குளம் விரைந்தனர். தான் அறியாமையால் செய்த தவறுக்காக வாழ்நாள் முழுவதும் தன் வாழ்க்கையில் ஒழுக்கத்தை கடைபிடித்த தவசீலர் அதிலிருந்து வழுவலாகாது என்ற எண்ணத்துடன் கையோடு ஒரு மூங்கில் கழியையும் கொண்டு வந்திருந்தார். அந்த மூங்கில் கழி எதற்காக என்பதையும் தெளிவுபடுத்தினார். இந்த கழியின் ஒரு முனையை நானும் மறுமுனையை என் மனைவியும் பற்றி கொண்டு அப்படியே பொய்கையில் மூழ்கி எழுந்து சத்தியம் செய்கிறோம். இது நான் அவர் கரம் பற்றியது போன்றதுதான். எக்காரணம் கொண்டும் நான் அவரது கரத்தை பற்ற இயலாது. ஆ, பார்த்தீர்களா பார்த்தீர்களா, யாராவது தனது மனைவியின் கரம் பற்ற முடியாதென்பார்களா? இப்படித்தான் என்னையும் ஏமாற்றினார். இப்பொழுது இந்த மன்றத்தையே தன் வழிக்கு கொண்டு வர பார்க்கிறார். அவரது மனைவியின் கையை பற்றித்தான் அவர் பொய்கையில் இறங்கி சத்தியம் செய்ய வேண்டும். இல்லை என்றால் நான் இந்த சத்தியத்தை ஏற்றுக்கொள்வதற்கில்லை என்று தன் பக்க நியாயத்தை உறுதியோடு எடுத்து வைத்தார் சிவனடியார். இதற்கு என்ன பதில் சொல்லப் போகிறீர் நீலகண்டரே? அவர் வாதத்தில் நியாயம் இருப்பதாகத்தான் நாங்களும் உணர்கிறோம் என்று சிவனடியாரின் வாதத்திற்கு வலு சேர்த்தார் தில்லைவாழ் அந்தணர். பிரபஞ்சமே இருண்டு விட்டது போல் தோன்றியது நீலகண்டருக்கு. ஈசனே, என்னை ஈன்ற தில்லைவாழ் நடராசனே, என் பாரங்கள் எல்லாவற்றையும் உன் காலடியில் இறக்கி வைக்கிறேன். நீ எனக்கு என்ன வரம் கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்கிறேன். நான் சிற்றின்பத்தின் பால் ஈடுபாடு கொண்டு பரத்தையர் இல்லம் சென்ற பாவியாகிவிட்டேன். இதை அறிந்த என் மனைவி அனலிடை விழுந்த புழுவாய் துடித்தாள். இனி உம்மை தொடமாட்டேன் என்று சபதம் எடுத்தாள். நானும் நான் செய்த பாவத்திற்கு பிராயச்சித்தமாக என் மனைவியை மட்டுமல்ல மற்ற எந்த ஒரு பெண்ணையும் மனதாரக்கூட நினைப்பதில்லை என்று உறுதி பூண்டேன். இது எங்களின் விரதமாகவே மாறிப்போனது. இனி இந்த ஜென்மத்தில் நான் ஒருபோதும் தவறு செய்ய மாட்டேன். இதை நீங்கள் நம்பினாலும் சரி, நம்பாவிட்டாலும் சரி என்று எல்லா உண்மைகளையும் சொல்லிவிட்டு யாருடைய அனுமதியும் எதிர்பார்க்காமல் இருவரும் பொற்றாமரை குளத்தில் மூழ்கினார்கள்.
ஒரு கணம் மூழ்கி எழுந்தார்கள். அடுத்த நொடியில் நரையைக் காணும், திரையைக் காணும், மூப்பைக் காணோம். இதுவரையில் வழக்கு தொடர்ந்த சிவனடியாரையும் காணோம். அவர் எங்கே போனார், எங்கே போனார்? எல்லோரது கண்களும் அவரை தேடின. எங்கே போனார், எங்கே போனார்? வானம் கிடுகிடுத்து அமிர்த மழை பொழிந்தது. வாருதியில் நுரையெழும்பி தத்தளிக்க வானுலக கூட்டமெல்லாம் கூடி தேன்மாறி பொழிந்தனர். பிரபஞ்சம் எங்கும் ஜாஜ்வல்யமான பிரகாசம் தோன்றி அண்டம் ஜொலித்தது. அந்த ஒளியில் அத்தன் ஆனந்த கூத்தன் அகிலாண்டேஸ்வரி சமேதராய் நந்தி வாகனம் ஏறி வர, நாட்டிய பெண்கள் ஆடிவர, ஆகாய வீதியில் அற்புதங்கள் நடந்தேறின. நீலகண்டரும் அவரது மனைவியும் மற்றவர்களும் வீழ்ந்து வணங்கினார்கள். ஐம்புலன்களையும் வென்ற அடியாரே, என்றும் குன்றா இளமையுடன் நலமுடன் வாழ்வீராக என்று இறைவன் அருளாசி வழங்கி வாழ்த்தினார்.
ஐம்புலன்களையும் வென்ற அடியாரே, என்றும் குன்றா இளமையுடன் நலமுடன் வாழ்வீராக.
நீலகண்டரும் அவரது மனைவியாரும் இறைவனின் திருவருளால் இளமை மாறாமல் இன்பமுடன் அவனியில் நெடுநாள் வாழ்ந்து அரணாரையும் அவர்தம் அடியார்களையும் போற்றி வழிபட்டு நீடு புகழ் பெற்றனர். நீலகண்டர் திருநீலகண்ட நாயனாராக வடிவெடுத்தார். திருநீலகண்டத்துக்குயவனார்க்கும் அடியேன் சிவாய நமவோம். திருச்சிற்றம்பலம். எழுத்து வடிவாக்கம் தீர்த்தகிரி வேலுசாமி ஸ்ரீவித்யன்.
இணை தயாரிப்பு திருமதி சண்முக பிரியா.
இயக்கம் அடியார்க்கும் அடியேன் ராஜ இந்திர பிரவீன். எமது அடுத்த வெளியீடு திரு இயற்பகை நாயனார். சுபம்.